நமஸ்காரம். VA business channel நேயர்களுக்கு டிசம்பர் மாதத்தினுடைய இந்த ராசி பலன்களை இப்போது பார்ப்போம். simma rasiயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 6 மாதமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு தடுமாற்றங்கள், வளர்ச்சியோடு சேர்ந்த தடுமாற்றங்கள். ஏன்னா வந்து பிளானட் பொசிஷன் அந்த மாதிரி இருக்கிறதுனால எல்லா காலகட்டமும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. ஏன்னா அவங்களுடைய ஜாதகங்கள், அவங்களுடைய வந்து எப்படி பர்த் சார்ட் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல தான் இந்த கோச்சார பலன்கள் பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப வந்து 11ல் போய் உட்கார்றாருங்க. ஆனால் அஷ்டமாதிபதி 11ல் போகும்போது என்ன ஆகும்னா அதே மாதிரி அஞ்சாமாதியும் வந்து 11ல் போகிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த லேண்டு சம்பந்தமான பிரச்சனைகளில் செலவுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். மேலும் வந்து குழந்தைகளுக்கான ஒரு செலவுகள், சுப விரயங்கள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். மேபி கல்யாணம் கூட பண்ணுறதுக்கான ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அமையுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் நல்லா இருக்கார், சூரியனும் செவ்வாயும் உட்காந்துருக்காரு. உங்கள் ராசியாதிபதி பார்த்தீங்கன்னா 4ல் உட்காந்துருக்காருங்க. டக்குன்னு அவர் அடுத்த இன்னொரு ஒரு வாரத்தில் மாறிடுவார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுவே பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் இருந்தால் கூட நல்ல ரிசல்ட். ஏன்னா இது 10 நாள் முன்னாடியே இருந்திருக்கு பார்த்தீங்களா. அதனால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக புதன் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாருங்க. நல்ல ஒரு தைரியத்தை அமைச்சு கொடுப்பார். நல்லா வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா தைரியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியனும் செவ்வாயும் வந்து ஒன்றா சேர்ந்து இருக்கிறதுனால அந்த பேச்சு திறமையும் ஹாஷ் அந்த கமாண்டிங் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் வந்து அரசியல் துறையில் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் அமையுங்க. யாரெல்லாம் அரசு துறையில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். டெம்பரரி பார்த்தீங்கன்னா பொசிஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள், பெனிஃபிட்டோட சேர்ந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். யாரெல்லாம் வந்து மார்க்கெட்டிங் துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டம் அமையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா வந்து குழந்தைகளுடைய கனெக்ட் ஆகிருக்க கன்ஜெக்ஷன் ஆகிருக்கிறதுனால உங்களுக்கு நடக்கலைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைக்குங்க. குடும்ப இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு யாருக்கெல்லாம் வந்து கல்யாண யோகம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து திருமணத்திற்கான ஒரு பேச்சுக்களும் இந்த காலகட்டத்தில் அமைக்கக்கூடிய ஒரு வந்து பிளானட்டரி பொசிஷன் இப்போ இருக்குங்க. நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு பொசிஷனும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால குரு வந்து நல்ல ஒரு லாபத்தோட தந்து செலவும் கொடுக்கக்கூடிய ஒரு பொசிஷனில் இருக்காரு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிராப் பிஸ்னஸில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் இருக்குது. யாரெல்லாம் வந்து வெளிநாட்டில் வந்து பெனிஃபிட்ஸ் எதிர்பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு எதிர்பார்க்குறீங்களோ இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஐடி துறையில் வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய பொசிஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் அமைக்கக்கூடியதாக இருக்குங்க. வெளிநாட்டினுடைய பயணம் வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் விசா வர்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புகளும் அமைச்சு கொடுக்கும். யாரெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு நல்லவர்களுடைய அனுகிரகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழி நடத்தும், நல்ல யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். சுப செலவுகள் நிறைய வீட்டுக்கு பண்ணுவீங்க. நல்ல சந்தோஷமான ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. புதிய வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் யோசிப்பீங்க. அதற்கான வந்து பிளானட்ரி பொசிஷனும் அது மாதிரி தான் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியது. ஏன்னா வந்து உங்களுடைய 7ஆம் ஆதி 8லையும் 6ஆம் ஆதி 8லையும் இருக்கிறதுனால சனி பகவான் வந்து உங்களுடைய இதை நீங்கள் பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் வந்து சனியினுடைய வந்து அந்த கால பிரச்சனையாக இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையே தவிர மற்றவங்களுக்கெல்லாம் அவர் கொடுத்துருவாருங்க. எப்போதுமே வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 8ல் இருந்தாங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. நல்ல ஒரு பிரேக் பண்ணி அந்த ரிசைன் பண்ணாமல் இருக்கணும். ஆக்சுவலாக அஷ்டமாதிபதியில் வந்து சனி உள்ளே உட்காந்தாருன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனிலாம் வந்து ரிசைன் பண்ணாமல் வேலையில் கண்டினியூ பண்ணால் அவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசைன் நல்ல வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. ஏன்னா சனி பகவான் வந்து 30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அந்த வீட்டுக்கே வரப்போகிறார். அப்போது வரும்போது என்ன ஆகும்னா அவர் மொத்த பலனும் பார்த்தீங்கன்னா எப்படி கொடுப்பாருன்னா அதுக்கேற்ற மாதிரி பிரித்து பிரித்து கொடுப்பார் எல்லாருக்குமே. ஆக உங்களுக்கு வந்து 8வது வீட்டில் மறைஞ்சி உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மறைவு 6ஆம் மாதி 8ல் உட்காந்துருக்காரு. அப்போ அதாவது எப்படின்னா மறைவு ஸ்தானம் மறைவில் இருக்கிறதுனால நல்ல யோகம். ஆக்சுவலாக கெட்டவர் கெட்டிட்டின் ராஜயோகம்னு சொல்லியிருக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த பிரச்சனையோட கூடிய பிரச்சனைக்கு உரிய இதெல்லாமே அந்த ஆஸ்பெக்டில் வரும். ஆனால் நீங்கள் அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து இந்த பாரம்பரிய தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மேலும் வந்து யாரெல்லாம் வந்து மீடியா தொழிலில் இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அப்லிஃப்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. புதிய வெஞ்சர்ஸ் கிடைக்கிறதுக்கான ஒரு டைஅப் காலத்துக்கான காலமும் இந்த காலத்தில் இருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக வந்து யார்கிட்டையும் மூவ் பண்ணலாம். மேலும் வந்து சின்ன திரை பெரிய திரையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடியதாக இருக்குங்க. மேலும் வந்து புத்திர பாக்கியத்தின் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வந்து நிதியினுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து நல்லா வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா நீங்கள் வந்து அந்த செலவுகளுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஈக்குவலைஸ் ஆகிடும். மேலும் வந்து சந்தோஷமான செலவுகள் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அமையக்கூடியதாக இருக்குங்க. குடும்ப உறவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் வந்து சிக்கல்கள் இருந்தாலும் அது வந்து பேசி அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் மூவ் பண்ணலாம். ஏன்னா 7ல் வந்து ராகு உக்காண்டிருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாய் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும் வார்த்தைகளும் பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேசினா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும் அமைப்பும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே சிம்மராசிக்கு வந்து அவங்க வாய் தான் வந்து கெடுதலே. ஆக்சுவலாக லாபமாக இருந்தால் கூட அவங்களுடைய பேச்சுக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய செயல்கள் வந்து பேசலைன்னா கூட ஹார்ஷாக இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தோணும். நீங்கள் வந்து மற்றவங்க கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கெட்டவங்களாகவே தோணக்கூடியதாக ஒரு ராசியானது. ஆனால் வந்து ஒரு கமாண்டிங் பொசிஷனில் எல்லாருக்கும் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் அது மற்றவங்களுக்கு அது புரியாது ஆக்சுவலாக. அதுதான் வந்து உங்கள் ராசியினுடைய முக்கியமான ஒரு பிரச்சனையே அதுதான் ஆக்சுவலாக. நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சா கூட அது வந்து கொடுக்க எப்படின்னா வெளியில் தெரியாமல் கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அது மாதிரி ஒரு கேரக்டரான ஒரு ராசி இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த காலகட்டங்களில் மிகவும் சிறப்பான காலமாக அமைகின்றதுங்க. 12 ராசிகளுக்குரிய ராசி பலன்களை இப்போது பார்த்துள்ளோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலோ ஃபர்தராக டிஸ்கஷன் இதை ரிகார்டிங் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சந்தேகங்கள் இருந்தாலும் என்னுடைய நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கு. அப்பாயின்மெண்ட் வாங்கி ஃபர்தராக நீங்கள் வந்து என்னை வந்து நேரில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.